அன்பார்ந்த நேயர்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்போது ஒரு விசேட செய்தியோடு இணைந்து கொண்டுள்ளோம். மத்திய கிழக்கில் தற்போது பாரிய போர் பதட்டம் இறுதி இலக்கை அடைந்து விட்டது போல தென்படுகிறது. அதாவது நான் பேசிக் கொண்டிருக்கும் போதோ அல்லது இதற்கு பிறகோ அநேகமாக இன்று இரவு அல்லது நாளை, குறிப்பாக கிடைக்கும் செய்திகளில் இன்று இரவு ஈரான் மீது அமெரிக்கா பாரிய தாக்குதலை நிகழ்த்தப் போகிறது என்பதற்கான அறிகுறிகள் தற்போது சர்வதேச செய்திகளிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே தற்போது ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கும் அவசரமான செய்திகளை உங்களுக்கு விரைவாகவும் சுருக்கமாகவும் குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன். இந்த வகையிலே சவுதி அரேபியா, கத்தார், குவைத், எகிப்து, துருக்கி போன்ற நாடுகள் இன்று காலையிலிருந்து பின்னேரம் வரும் வரை அமெரிக்காவோடு கெஞ்சி கூத்தாடி மத்திய கிழக்கில் குறிப்பாக ஈரானில் போர் ஏற்படுத்த வேண்டாம் என்று அவர்கள் ஒற்றை காலில் நின்று பேசியதாகவும், ஆனால் அவை எல்லாம் தற்போது அமெரிக்காவுடைய டொனால்ட் ட்ரம்புடைய காதுகளுக்கு சென்று விடவில்லை. கதவுகள், காதின் கதவுகள் இழுத்து மூடப்பட்டது போலவே செய்திகள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. நான் கடைசியாக பதிவிட்ட நீங்கள் கேட்டிருப்பீர்கள், மத்திய கிழக்கில் போர் வந்தால், போர் ஏற்பட்டால் மத்திய கிழக்கில் உள்ள அரசாட்சிகள் எல்லாம் கேள்விக்குறியாக்கிவிடும் ஈரான். அந்த அளவு ஈரான் தற்போது கடுமையான கோபத்திலும் இறுதி முடிவிலுமே இருப்பது போலத்தான் தென்படுகிறது. காரணம், இந்த அமெரிக்காவுடைய சூழ்ச்சிகள் காரணமாக தற்போது ஈரானுக்குள் நாடு பூராகவும் மக்கள் போராட்டம் இடம்பெறுகிறது. ஈரான் அரசாங்கம் இயன்றளவும் அதனை கட்டுப்படுத்த முற்பட்ட போது அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் எண்ணெய் ஊற்றுவது போலவே பேசிக் கொண்டிருந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் தொடருங்கள், அமெரிக்காவின் உதவி வரும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதனெல்லாம் ஈரானிய அரசாங்கம் மிக வன்மையாக அமெரிக்காவை பார்த்து கண்டித்தது. அது இல்லாமல் ருஷ்யா ஜனாதிபதியும் இன்னொரு நாட்டுடைய உள் விவகாரங்களில் தலையிடுவதை மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம் என்று இன்று காலையில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வகையிலே அமெரிக்கா இன்று பின்னேரம் 5 மணிக்கு பிறகு மத்திய கிழக்கில் ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் மாற்றத்தில் மிக முக்கியமானது கத்தாரில் காணப்படக்கூடிய அமெரிக்காவுடைய விமானத்தளமான அல் ஹுதைத் விமான நிலையத்திலிருந்து அமெரிக்காவுடைய முக்கிய ராணுவ தளபதிகள் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டு விட்டார்கள். தற்போது மத்திய கிழக்கை, அதாவது அரேபியாவை சுற்றி ஈரான் எல்லைகளில் அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் உக்கிரமமாக நடமாடிக்கொண்டிருக்கின்றது. இது மாத்திரம் இல்லாமல் இன்னொரு செய்தி வருகிறது. பெஞ்சமின் நெத்தனியாகு தற்போது தனது உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்திலிருந்து தலைமறைவாகிவிட்டார் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான தலைமறைவு இன்று அல்லது இன்னும் சில மணித்தியாலங்களுக்குள் ஏதோ மத்திய கிழக்கில் நடக்கப் போகின்றது என்பதற்கான அடையாளமாக கூட இருக்கலாம் என்று ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. இந்தியா தற்போது ஈரானில் உள்ள குடிமக்களை கிடைக்கும் வாகனங்களை கொண்டு எந்த வழியிலாவது வெளியேறுங்கள் என்று அவசரமாக அறிவித்திருக்கின்ற வேளை, கனடாவும் தங்களது குடிமக்களை உடனடியாக ஈரானிலிருந்து ஆர்மேனியா மற்றும் துருக்கி வழியாக வெளியேறுமாறு வேண்டியுள்ளது. அதனை அடுத்து துருக்கிய ஜனாதிபதி தற்போது ஈரானிய ஜனாதிபதி மற்றும் ஈரானுடைய IRGC உயர் பீடங்களோடு இந்த போர் நடவடிக்கையை தணிக்க வேண்டும் என்பதற்காக பல விஷயங்களை பேசியதாகவும், ஆனால் ஈரான் அமெரிக்கா எங்களது நாட்டுக்குள் அசைவிட்டாலும் மத்திய கிழக்கில் அமெரிக்காவுடைய தளங்களை முழுமையாக அழித்து விடுவோம் என்று ஒரே வார்த்தையில் பதில் வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் கிடைக்கின்றது. இந்த நேரத்தில் இன்னொரு செய்தி வருகிறது. அது அமெரிக்காவுடைய கால் கோல்டன் குளோபல் விருது விழாவில் பிரபல ஹாலிவுட் நடிகர் மார்க் ரூபலோ இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் உலகில் மிக மோசமான மனிதர், அவருக்கு உலகில் சக்தி வாய்ந்த நாட்டின் அதிகாரத்தை ஒப்படைப்பது மிகவும் ஆபத்தானது என்று கூறி இந்த டொனால்ட் ட்ரம்ப் பாலியல் வழக்கில் குற்றவாளி என்றும் தண்டனை பெற்றவர்களில் ஒருவர் என்றும் வெனிசுலா மீதான சட்டவிரோத நடவடிக்கைகள் எல்லாம் செய்த ஒருவருக்கு இந்த அமெரிக்காவுடைய அதிகாரத்தை ஒப்படைத்திருப்பது மிகவும் ஆபத்தாகிவிட்டது என்று அந்த விருது விழாவில் இன்று பேசிய செய்தியும் ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. சொன்னது போலவே மத்திய கிழக்கில் மிகப்பெரிய மனித பூகம்பம் ஏற்பட போகின்றது போலதான் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே நெத்தன்யாவுடைய விமானம் கிரீஸ் நாட்டில் தரை இறங்கியுள்ளதாக தகவல் வெளிவருகிறது. ஈரான் மீது நடந்த கடைசி 3 இஸ்ரேலிய தாக்குதல் சந்தர்ப்பங்களிலும் இவ்வாறே அவரது விமானம் இன்னொரு நாட்டுக்கு பறந்து சென்றதை சர்வதேச விமான வழிப்பாதைகள் காட்டிக் கொண்டிருக்கின்றது என்று செய்திகள் வருகிறது. மேலும் செய்தி கூறுகிறது, இந்த சம்பவம் ஏதோ ஒன்று நடக்கப் போவதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை என்று இந்த செய்தித்தளம் குறிப்பிடுகிறது. அதேவேளை ரஷ்யா சில முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. இந்த வகையிலே மேற்கு உக்ரைனில் எரிபொருள் நிரப்புவதற்காக தரை இறங்கும் எந்த ஒரு அமெரிக்கா, பிரிட்டிஷ் மற்றும் ஜெர்மன் மற்றும் மேற்கத்திய தரை இறங்கினால் அவற்றை சுட்டுத் தள்ளும்படி விளாடிமிர் புட்டின் கட்டளையிட்டிருந்தார். இந்த வகையிலே தற்போது குறித்த ஒரு விமானம், வெளிநாட்டு விமானம், யுத்த விமானம் ரஷ்யா சுட்டு வீழ்த்தியதாக செய்திகள் வெளிவருகிறது. இது ஒரு ஈரானிலிருந்து ரஷ்யா வரை ஒரு பரந்த யுத்தத்துக்கு, அதாவது மூன்றாம் மகா யுத்தத்துக்கான ஆதாரமோ என்று ஒரு ஊடகம் தெரிவிக்கிறது. இது அல்லாமல் இன்னொரு செய்தி வருகிறது சகோதரர்களே. அதாவது தற்போது வெனிசுலா நோக்கி ரஷ்யா மிக பைபோஸாக பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது இந்த செய்தி குறிப்பிடுகிறது எப்படி என்றால், ரஷ்ய கடற்படைகள் வெனிசுலாவுக்கு விரைகிறது, அமெரிக்க படைகள் ரஷ்யாவுடைய கடற்படையை தாக்கினால் விரைந்து தாக்குங்கள் என்று விளாடிமிர் புட்டின் திடமாக உத்தரவிட்டதுக்கு அமைய ரஷ்ய படைகள் வெனிசுலாவுக்கு செல்கின்றது. இது ஏனென்று சொன்னால் இந்த செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கிறது, வெனிசுலாவின் 50 மில்லியன் எண்ணெய் பரல்களை நாள்தோறும் ட்ரம்ப், அதாவது அமெரிக்கா $1 கூட கொடுக்காது தான் கொள்ளையடிப்பதற்கான அறிவித்தலை மிக தைரியமாக உலகம் பூராவும் அறிவித்திருக்கின்றார். இந்த நேரத்தில் வெனிசுலாவிடமிருந்து எண்ணெயை வாங்கும் ரஷ்யா பணத்தை கொடுத்து வெனிசுலாவுடைய நெருக்கடியிலிருந்து வெனிசுலாவை பாதுகாக்க முன்வந்துள்ளதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இதனை பொறுக்காத அமெரிக்கா வெனிசுலாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளின் சரக்கு கப்பல்களை அமெரிக்கா தடுக்கப் போவதாக தொடர்ந்து அச்சுறுத்தி வருகிறது. இதனை எதிர்கொள்வதற்காக அணு ஆற்றல் இயங்கும் ராணுவ நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் சக்தி வாய்ந்த ரஷ்யாவின் கடற்படை போன்றன வெனிசுலாவுக்கு பயணத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா இனி ரஷ்யாவுக்கு இடைஞ்சல் செய்யுமானால் அமெரிக்காவுக்கு திருப்பி தாக்கப்படும் என்று தாக்குவதற்கான உத்தரவை புட்டின் அறிவித்தவாறே தங்களுடைய படைகளை வெனிசுலாவுடைய கரிபியன் கடல் பகுதிக்கு அனுப்பியுள்ளதாகவும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தற்போது Canada, America, France, New Zealand, Japan, China, Ireland, Taiwan, Singapore, England, Germany ஆகிய நாடுகள் தங்கள் குடிமக்களை ஈரானிலிருந்து வெளியேறும்படியும், இவை அல்லாமல் ஈரானுக்கு மறு அறிவித்தல் வரை எவரும் செல்ல வேண்டாம் என்றும் இந்த நாடுகள் ஒரே மாதிரி அறிவித்தலை தங்கள் குடிமக்களுக்கு விடுத்துள்ளதாக தற்போதைய செய்தி தெரிவிக்கின்றது. இதேவேளை வாஷிங்டனுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்ற நிலையை குறைப்பதற்கான அனைத்து வழிகளையும் தாங்கள் செய்து வருவதாக கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல்லா செய்தி வெளியிட்டுள்ளதாக அல் ஜசீரா தற்போது செய்தியை வெளியிடுகிறது. இதேவேளை இன்னொரு செய்தி வெளிவருகிறது. மத்திய கிழக்கு நாடுகளான கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், ஈராக் மற்றும் ஒமான் நாடுகளுக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானை தாக்குவதற்கான ஒத்துழைப்பு வழங்குவதை தயவு செய்து தவிர்த்துக் கொள்ளுமாறு ஈரான் இந்த நாடுகளுக்கு விசேட செய்தியை வழங்கியுள்ளதாகவும் செய்திகள் வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஐக்கிய அரபு அமீரகத்தை தவிர ஏனைய நாடுகள் ஈரானை தாக்குவதற்கு தங்களுடைய தளங்களை பயன்படுத்த வேண்டாம் என்று அமெரிக்காவை வேண்டியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. ஒருவேளை சகோதரர்களே, இந்த போர் நடக்கும் போது ஒரு நேரம் மத்திய கிழக்குல ஈரான் சில போது தாக்குதல் நடத்தாமலும் இருக்கலாம். இதுக்கு காரணம் அமெரிக்கா மத்திய கிழக்கு நாடுகளோடு செய்த ரகசிய திட்டமிடல் தான். அதாவது ஈரானை தாக்குவதற்கு நீண்ட தூர ஏவுகணைகளை அமெரிக்கா பயன்படுத்தும், மேலும் யுத்த விமானங்களை பயன்படுத்தும் என்று இன்று இது சம்பந்தமான அமெரிக்காவில் நடந்த கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த அந்த பதிவினை நான் இதற்கு முன்னைய காணொலியில் பதிவிட்டேன். ஆகவே இப்போது யுத்தம் ஆரம்பித்தால் மத்திய கிழக்கிலிருந்து, குறிப்பாக சவுதி அரேபியா, கத்தார் போன்ற நாடுகளிலிருந்து தாக்குதலை ஆரம்பித்தால் ஈரான் இந்த நாடுகளுடைய தளங்களுக்கு தாக்குதல் நடத்தும். அந்த தாக்குதலை பயன்படுத்தி உள்நாட்டிலும் பல கிளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதனை தவிர்ப்பதற்காக சம்டைம் மத்திய கிழக்கை தவிர்ந்த வேறு ஏதாவது நாடுகளில் இருந்து, உதாரணத்துக்கு ஆப்பிரிக்காவில் எத்தனையோ நாடுகள் அமெரிக்காவுடைய தளங்கள் உள்ளது. உதாரணமாக எத்தியோப்பியா, சூடான், சோமாலியா போன்ற நாடுகளில் தளங்கள் இருக்குது. அங்கிருந்து ஈரானை நோக்கி ஏவுகணை தாக்குதல் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் செய்திகளை அடிப்படையாக வைத்து பார்க்கும் போது ஓரளவு புலனாகிறது. ஏன் அமெரிக்காவிலிருந்தும் ஈரானை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அமெரிக்காவிலிருந்து பறந்து வந்து ஈரான் மீது குண்டு வீசக்கூடிய விமானங்களும் உள்ளது. ஆனால் அமெரிக்காவிலிருந்து பறந்து வருவதை விட அமெரிக்காவுடைய போர் விமான கப்பல்கள் இந்து சமுத்திரம் மற்றும் மத்திய தரைக்கடல்களில் நிறுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் குறிப்பிடுகிறது. ஆகவே இந்த சவுதி அரேபியா, சிரியா, ஈராக் வான் பகுதிகளை பயன்படுத்தி ஈரான் மீது இம்முறை தாக்குதல் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இதனால் இந்த சவுதி தளங்களும் கத்தாரிய, பஹ்ரைனிய, குவைத்திய தளங்களும் பயன்படுத்தப்படாமல் இருக்கலாம். ஆகவே ஈரான் அதனை நோக்கி தாக்காது, எங்கிருந்து தாக்குதல் வருகிறதோ அந்த இடத்தை நோக்கி தாக்குதல் செய்யலாம். ஆனால் எது எப்படி நிகழ்ந்த போதும் இஸ்ரேல் மிக பலத்த தாக்குதலுக்கு உள்ளாகும் என்பது பொதுவாக ஊடகங்களால் எதிர்வு கூறப்படுகிறது. ஈரானில் கொமேனியோ அல்லது தற்போதைய அரசியல் ஆட்சியாளர்களோ அமெரிக்காவும் இஸ்ரேலும் கொலை செய்யுமானால் இஸ்ரேல் மிச்சப்படுமா என்பது தெரியாது. ஆனால் யூகம் அடிப்படையில் இப்போது இஸ்ரேலுடைய வாய்வீச்சு பென்கிவீரில் இருந்து மோட்ரிச் மற்றும் ஏனைய அமைச்சர்கள் எல்லாம் ஈரானில் இருக்க மாட்டார்கள். ஒன்று கிரீஸிலேயோ எங்கேயோ ஒரு நாட்டில் ஓடி போய் ஒளிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகளே உள்ளது என்று சிலர் சமூக வலைதளங்களின் கீழே கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். ஆனால் சில போது ஈரான் அதிகமாக தாக்கப்படும் போது மத்திய கிழக்கில் காணப்படுற அனைத்து அமெரிக்காவுடைய தளங்களும் அகற்றப்படலாம் என்ற செய்திகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதேவேளை இந்த தளங்களுக்குள் ஈரானிய படைகள் தரை வழியாக நுழையக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம். காரணம், ஈரான் கடுமையாக தாக்குதலுக்கு உட்பட்டால் இந்த படைத்தளங்களை ஈரானிய IRGC நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய வாய்ப்புகள் பல உச்ச உலக போர்களை வைத்து பார்க்கும்போது நமக்கு யூகம் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பிரேக்கிங் செய்திகள் வரலாம். அமெரிக்காவுடைய இந்த சவுதி அரேபியா தளம், கத்தாரிய தளம் போன்றவற்றை ஈரானிய தரைப்படை ஆக்கிரமிக்கின்றது என்ற செய்திகளும் நமது காதுகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இதெல்லாம் ஊடகவியலாளர்கள் என்ற அடிப்படையில் ஒரு எதிர்வு கூறல் தான். எது எப்படியோ சகோதரர்களை, நான் இறுதியாக சொல்வது என்னென்று சொன்னால், உலக முஸ்லிம்கள், உலக மக்கள், முஸ்லிம் அல்லாத மக்கள் எத்தனையோ பேர், ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் உள்ள முஸ்லிம் அல்லாத நல்ல மக்கள், அவர்கள் வெளியிலே சொல்லாத சில முக்கியமான ஒரு எண்ணம் உள்ளது. இந்த போர் வந்தால் அந்த போருக்கு நியாயமான ஒரு முடிவு வர வேண்டும். அதாவது பசி, பட்டினி, கொடுமையில் திறந்தவெளி சிறைச்சாலை போல அலைந்து திரிகின்ற அந்த காசா மக்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும். அந்த சிறைச்சாலை உடைக்கப்பட வேண்டும். அதுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அப்படி நடந்தால்தான் இந்த ஈரானிய அமெரிக்க உலகத்தில் உள்ள நீதியான உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளும். இது அல்லாமல் தங்களுடைய தேவைக்காக ஈரான் போய் அமெரிக்காவுடைய மோத, அமெரிக்காவுடைய தேவைக்காக ஈரானில் மோத, பாலஸ்தீனத்தில் கொடுமைக்கு மேல் கொடுமை அதிகரிக்க, மக்கள் பசி பட்டினியில் மரணிப்பார்களானால் இப்போது நடக்க இருக்கும் நிகழ்வுகளில் நீதியான சமூகத்தின் அடைய விரும்பும் இலக்கு பூஜ்ஜியமாகிவிடும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி சகோதரர்களே. இது குளோபல் நூலகத்துடைய விசேட செய்தி.